شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானில் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு மார்க்க உபதேசங்களை அறிந்து கொள்வதற்காக ஆவலுடன் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மத்தியில் தொடர்ந்து 2 நாட்கள் நபிகளாரின் இறுதி நாட்கள் என்ற தலைப்பு வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாக வெவ்வேறு தலைப்புகள் என்றால் அதனுடைய முன்னுரை என்பது ஒரு சில நிமிடங்களுக்குள்ளே சொல்லிவிட்டு தலைப்புக்குள்ளே சென்று அந்த உரையை 20 நிமிடங்களுக்குள்ளே முடித்து விடுவார்கள். ஆனால் இந்த தலைப்பை பொறுத்தமட்டில் இதனுடைய முன்னுரை என்பது அவசியமானது. நமக்கு தெரிந்த விஷயமாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இறுதி நேரத்தை பற்றி சொல்வதற்கு முன்னால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து நடந்து கொண்ட அவர் செய்த அந்த பிரச்சாரங்களும் அவர் மக்களிடத்திலே இந்த பிரச்சாரத்தை கொண்டு சென்ற அந்த செய்திகளையும் ஒரு சில நிமிடங்கள் அதிகமானாலும் அதை சொல்லிவிட்டு பிறகு ரசூல்லாவுடைய இறுதி அந்த நேரத்துக்குள் சென்றால் அது பொருத்தமானதாக இருக்கும். அதே நேரத்தில் அது நமக்கு மிக ஆழ்ந்த அழுத்தமான அர்த்தத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது 40 வயதில் இறை செய்தி அருளினான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த 40 வயதிற்கு முன்னால் அவர்கள் பிறக்கின்ற பொழுது மக்காவுடைய நிலைமை என்ன என்று பார்க்கின்ற பொழுது அங்கே உள்ள இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாஹ் ஒரே ஒரு இறைவன்தான் என்று நம்பினார்கள். அதோடு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்ற 360 சிலைகளும் வணங்கி வழிபட தகுதியானவை என்று சேர்த்தும் நம்பி வழிபட்டு வந்தார்கள். அந்த சிலைகளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அந்த ஊரில் வாழ்ந்த வத்து, சுவாவு, யகூசு, நகுசுரு போன்ற நல்லவருடைய சிலைகளை எல்லாம் காபத்துல்லாவுக்குள் வைத்து வணங்கி வழிபட்டு வந்தனர். அது மட்டும் அல்லாமல் அந்த ஊர் மக்களுடைய மூட நம்பிக்கைகளில் மிக மோசமான ஒன்று என்னவென்றால், அந்த ஊரில் பிறக்கும் பெண் குழந்தைகளை பிறந்த உடனேயே உயிரோடு குழி தோண்டி புதைக்கக்கூடிய கல்நெஞ்சக்காரர்களாக விளங்கினார்கள். அது மட்டும் இல்லாமல் குலப்பெருமை பேசினார்கள். எதற்கெடுத்தாலும் போர், சண்டை, கொலை, இது திருட்டு, வழிப்பறி போன்ற அல்லாவுக்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயம் அல்லாமல் பலவிதமான அனாச்சாரங்களும் வரம்பு மீறிய காரியங்களும் அந்த மக்களிடத்திலே சர்வ சாதாரணமாக ஊறி திளைத்து கொண்டிருந்த அவர்கள் மத்தியில்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா ஆமினா என்ற அந்த தம்பதியினருக்கு குழந்தையாக பிறக்கிறார்கள். சிறு வயது இருக்கின்ற பொழுதே தாயும் தந்தையும் இறந்துவிட அபுதாலிப் பெரிய தந்தை அபுதாலிப்புடைய பொறுப்பில் வளர்க்கப்படுகிறார். சிரியாவுக்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம், வியாபாரத்துக்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் வியாபாரங்களை கற்றுக்கொள்கிறார். இப்படிப்பட்ட அந்த நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதர் இளம் பருவத்தை அடைகின்ற அந்த நேரத்திலே ஊருக்குள்ளே அவருக்கு நல்ல பெயர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய உயர்ந்த குலமான குறைஷி குலத்தில் அவர் பிறந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த ஊரில் மற்ற மக்களிடத்திலே இரக்கம் உள்ளவராகவும் நேர்மையாக நடக்கக்கூடியவராகவும் உண்மையாளராகவும் அவர்கள் விளங்கினார்கள். அதனால் அந்த ஊர் மக்களெல்லாம் அவர்களை சாதிக் என்றும் சித்திக் என்றும் புகழ்ந்து அவர்கள் மக்கள் மத்தியிலே பெயர் வாங்கியிருந்தார்கள். இந்த நிலையில தான் தன்னுடைய வயதை காட்டிலும் அதிக வயது உடைய அன்னை கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார். திருமணம் முடித்த பிறகு அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. இந்த நிலையில் சுமார் 40 வயது இருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்பொழுது மக்காவில் இருக்கக்கூடிய ஹிரா என்ற அந்த குன்றுக்கு சென்று இறைவனை துதிப்பது உண்டு, நினைப்பது உண்டு. அவ்வாறு செல்லுகின்ற பொழுது பல நாட்களுக்கான உணவை கொண்டு செல்வார்கள். உணவு இல்லாத நிலையிலே அவங்களுடைய அன்பு மனைவி அன்னை கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொண்டு செல்வார்கள். அவ்வளவு தூரம் ரெண்டு பேருக்கிடையே மிகப்பெரிய பாச பிணைப்பு. கணவனை புரிந்து கொண்ட மனைவியாகவும் மனைவியை புரிந்து கொண்ட கணவனாகவும் அந்த ஊரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் 40 வயது இருக்கின்ற பொழுது அந்த ஹிரா குன்றிலே பல நாட்கள் தங்கி இருக்கின்ற பொழுதுதான் ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானம் பூமி அடைத்தவர்களாக முன்னின்று ஓதுவீராக என்று சொல்லுகின்ற பொழுது நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்று சொல்லுகிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மார்போடு இறுக்கி அணைத்து திணறுகின்ற அளவுக்கு இறுக்கி அணைத்து 2 முறை சொல்லுகிறார். நான் ஓது என்று சொல்லுகின்ற பொழுதெல்லாம் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்று பதிலளிக்கிறார். இறுதியாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யாலம் என்ற 5 வசனங்கள் 96வது அத்தியாயத்தினுடைய ஒன்றிலிருந்து 5 வசனங்கள் அருளப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படபடத்தவர்களாக, பயந்தவர்களாக, திடுக்குற்றவர்களாக நேராக மலையிலிருந்து மனைவியினுடைய வீட்டிற்கு வருகிறார். என்னை போர்த்துங்கள் போற்றுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த பதட்டம் முடிந்ததுக்கு பிறகு தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு என்னவோ ஆய்விடும் போல் இருக்கிறதே என்று சொல்லுகிறார்.
அப்பொழுது அவங்க மனைவி சொன்ன ஆறுதல் எப்பேற்பட்ட ஆறுதல் பாருங்க. ஒரு அழகான முறையிலே கணவனை புரிந்து கொண்ட ஒரு மனைவி கணவன் திடுக்கின்ற பொழுது, பயப்படுகின்ற பொழுது அதை புரிந்து கொண்டு ஒரு ஆறுதல் சொல்லுகிறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை ஒரு பொழுதும் இழிவுபடுத்த மாட்டான். ஏனென்றால் நீங்கள் இந்த ஊர் மக்களுக்காக உழைத்திருக்கிறீர்கள், விருந்து உபசரித்திருக்கிறீர்கள், ஏழைகளுக்காக பாடுபட்டு இருக்கிறீர்கள், வறியவர்களுக்காக நீங்கள் உதவி செய்திருக்கிறீர்கள், எல்லா விதத்திலும் மக்களிடத்தில் நீங்கள் நற்பெயர் வாங்கி இருப்பதால் அல்லாஹ் உங்களை ஒருபொழுதும் இழிவுபடுத்த மாட்டான் என்று ஆறுதல் சொல்லி பிறகு படிப்படியாக இறை செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வப்பொழுது விட்டு விட்டு 1-2 வசனங்களாக, 10 வசனங்களாக, 30 வசனங்களாக இப்படி மாறி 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 மக்காவில் 13 வருடங்கள் தொடர்ச்சியாக இறை செய்தி இறைவனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அருளப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த இறை செய்தி அருளிய ஆரம்ப நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டார்களா? அல்லாஹ் சொல்லுகிறான், ஓ அந்திரு அஷீரத்தக்கல் முக்கரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிப்பீராக என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா அந்த குன்றின் மீது நின்று அஸ்ஹாபா அதிகாலை ஆபத்து, அதிகாலை ஆபத்து என்று அழைக்கிறார்கள். மக்களெல்லாம் ஒன்று குழுமி நிற்கிறார்கள். அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார்கள், இந்த மலைக்கு பின்னால் மிகப்பெரிய படை ஒன்று வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? கண்டிப்பாக நாங்கள் நம்புவோம். ஏனென்றால் நீங்கள் பொய் பேசியது கிடையாது. அப்படி என்றால் இதையும் நம்புங்கள், இறைவன் ஒருவன், அல்லாஹ் ஒருவன், வணக்கத்துக்குரிய இறைவன் ஒரே இறைவன் தான், வேறு கடவுள் உலகத்தில் இல்லை என்று ஓங்கி முழக்கமிடுகிறார் ஏகத்துவ கொள்கையை. அங்கிருந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இறை தூதரான அந்த இறை தூதருடைய நெருங்கிய உறவினர்களாவது ஏற்றுக்கொண்டார்களா? கடுமையான எதிர்ப்பு, மொத்த எதிர்ப்பையும் வாங்கிக் கொள்கிறார்கள். உறவினர்களிலிருந்து எதிர்ப்பு, ஊராரிடமிருந்து எதிர்ப்பு, மக்கத்தை இறை நிராகரிக்கக்கூடிய தலைவர்களிடமிருந்து எதிர்ப்பு, ஒத்த ஊரே கடுமையாக எதிர்க்கிறது. ஆனால் அவ்வளவு எதிர்ப்புக்கு இடையிலும் சாதாரண பாமர மக்கள், அடிமையாக இருந்த சாதாரண மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒவ்வொருவராக இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். ஆனால் வந்த அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சொல்லனா துயரங்களை அந்த மக்கத்து இறை நிராகரிப்பாளர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவை தொழுகிறார் என்றால் அவருடைய தலையின் மீது மலக்குடலை போடுகிறார்கள். அதை எடுக்காமல் தவிர்த்து கொள்ளாமல் அப்படியே அல்லாஹ்வுடைய தூதர் இருக்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அதை தள்ளிவிட்டு இறை நிராகரிப்பாளர்களை ஏசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதுவிட்டு கைகளை ஏந்தி, யா அல்லாஹ், இந்த குடலை போட்ட உக்பா பின் அபி முஐதை பார்த்துக்கொள், அங்கே இருக்கக்கூடிய அபூஜகலை பார்த்துக்கொள், உத்வாவை பார்த்துக்கொள், ஷைபாவை பார்த்துக்கொள் என்று அங்கே இருந்த இறை நிராகரிப்பாளருடைய தலைவருடைய பெயரை சொல்லி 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 அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தித்தார்கள். அவ்வளவு எதிர்ப்பை சந்திச்சாங்க. நபித்தோழருடைய நிலைமை அவங்களாவது இலகுவாக வாழ்ந்த முடியுதா? அந்த ஊரிலே இருந்த முடியுதா? முடியல. கடுமையான அவங்களுக்கும் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் இழப்புகளும் அடிகளும் உதைகளும் பலவிதமான கொடுமைகளுக்கு ஆளாகி இருந்த நிலையிலே அல்லாஹ் உத்தரவிடுகிறான், நீங்க இங்கிருந்து ஹிஜ்ரத் செய்து மதினாவுக்கு செல்லுங்கள். அவ்வாறு மதினாவுக்கு செல்வதற்கு முன்னாலேயே மதினாவில் இருந்து மக்காவுக்கு வந்த பல குழுக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை சொன்னதால் அந்த சொல்லிய அந்த மக்கள் நேராக தன் மதினாவுக்கு சென்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த கொள்கையை சொல்லி வைத்திருந்தார்கள். அதனால் அங்கே அல்லாஹ்வுடைய தூதருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வருவாங்க வருவாங்க. நபி தோழர்கள் ஹிஜ்ரத் செல்கிறார்கள், நபி தோழியர்கள் ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் கிளம்பி போகிறார்கள். அப்படி செல்லக்கூடிய அந்த பயணமும் கூட மிக நெருக்கடியான ஒரு பயணம், கடுமையான பயணம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைக்கு 100 ஒட்டகம் விலை பேசப்படுகிறது. எங்கு கிடைத்தாலும் அவருடைய தலையை துண்டித்து கொண்டு ஆதாரத்தை கொண்டு வந்து காட்டினால் 100 ஒட்டகம் என்று வெறியூட்டப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அத்தனையும் தாண்டி அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு சவுறு குகையிலே தஞ்சமடைந்து அல்லாஹ் அங்கே காப்பாற்றி மதினாவை நோக்கி சொல்லுகிறார்கள். மதினாவை சென்றவுடனே எங்கே அல்லாஹ்வுடைய தூதர் என்று காத்து கொண்டிருந்த அந்த மதினா மக்கள், அந்த மக்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை ஆட்சியாளராக ஆட்சி கட்டிலே உட்கார வைத்து மக்கள் தலைவராக்கினார்கள். ஒரு மக்கள் தலைவரானதுக்கு பிறகு அங்க என்ன நடக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார், நாடு துறந்து வந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் ஓட்டாண்டிகளாக வந்த அந்த முஹாஜிர்களை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வசதி ஏற்படுத்தி தருமே என்று மதினாவாசிகளை பார்த்து இவர்களை உங்கள் சகோதரர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே அத்தனை அன்சாரி தோழர்களும் சிறிதும் யோசிக்காமல் தயங்காமல் பின்வாங்காமல் உடனடியாக அத்தனை முஹாஜிர்களையும் நான் சகோதரராக ஏற்றுக்கொள்கிறோம், இதோ எங்களுடைய தோட்டம் இருக்கிறது, சரி பங்கு உங்களுக்கு, இதோ என்னுடைய மனைவிமார்கள் இருக்கிறார்கள், இருப்பதிலே உங்களுக்கு பிடித்தவர்களை கட்டிக்கொள்ளுங்கள், இதோ எங்களுடைய வீடு இருக்கிறது, ஆடை இருக்கிறது, இதோ உங்களுக்கு சரிபாதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார் என்பதற்காக அத்தனையும் கொடுக்க முன் வந்ததால் அல்லாஹ் குர்ஆனில் அவர்களை அன்சாரி உதவியாளர்கள் என்று சிலாகித்து சொல்லுகிறான். அப்பேற்பட்ட இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை வைப்பதற்கான காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை சொன்னது மட்டுமல்லாமல் சொல்லியபடி வாழ்ந்தார்.
எதை மக்களுக்கு சொன்னாரோ, ஒரு இறைவனை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொன்னார், அவரும் அவ்வாறு மட்டும்தான் வணங்கினார். இறைவன் முன் அனைவரும் சமம் என்று சொன்னார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை சமமாக பாவித்தார். அவருக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதி, வலியவனுக்கு ஒரு நீதி என்று அவர் பார்க்கவே இல்லை. எல்லா மக்களிடத்திலும் அன்பாக பழகினார். சின்னஞ்சிறு சிறுவர் சிறுமிகளிடத்திலும் கூட ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி என்ற அந்த நிலையெல்லாம் மறந்து இறங்கி அந்த சிறுமியர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய அளவிலே மிக எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். முஸ்லீம் அல்லாத யூதர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து நீதி கேட்டால் நீதி வழங்கினார். அதை பார்த்து முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெருமையாக நினைத்தார்கள். முஸ்லீம் அல்லாத யூத மதத்தை சேர்ந்தவர்கள் உதவி என்று கேட்டு வருகின்ற பொழுது ஆட்டு மந்தையையே தர்மமாக வழங்கினார்கள். இப்படி ஒரு போர் என்றால் அவர் தளபதியாக முன்னின்று சென்று எந்த பயமும் இல்லை, நாம் இறங்கி போராடுவோம் என்று முன்னின்று படையை வழிநடத்தி சென்ற ஒரு மாபெரும் வீரராக இருந்தார். தன்னுடைய குடும்பத்தில் குடும்ப தலைவன் என்று வருகின்ற பொழுது மிக நேர்த்தியாக, லாவகமாக, பண்பாளராக, நற்குணம் உள்ளவராக, அகலாக்கு குணங்கள் உள்ளவராக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அது உண்மை. அதனால் தான் அந்த நபி தோழர்கள் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்நபியு அவுலா பில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம் 33 6வது வசனத்திலே இந்த நபி இருக்கிறாரே மூமின்களுக்கு தங்களை விட மேலானவர், அவருக்காக உயிரையும் கொடுக்க தயாராக அந்த நபித்தோழர்கள் விளங்கினார்கள் என்றால், தயாராக இருந்தார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே 13 வருடங்கள் மக்காவிலே 13 வருடங்கள், மதீனாவிலே 10 வருடங்கள் அந்த வாழ்க்கை முழுவதும் மறுமைக்காக வாழ்ந்தார். அத்தனையும் இழந்து எளிமையாக மிக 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 எல்லா வசதிகளையும் இழந்து மக்களில் ஒருவராக வாழ்ந்ததால் இவர் உண்மை சொல்லக்கூடிய இந்த நபர் உண்மை சொல்லக்கூடியவர், இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று விளங்கி அவர் சொல்லக்கூடிய சொல் அவருடைய சொல் அல்ல, அல்லாஹ்வுடைய சொல், அல்லாஹ்விடமிருந்து தான் இது வருகிறது. அதனால் அவர் சொன்னால் அதற்காக நாம் எதையும் கொடுக்க தயாராக இருப்போம் என்று அவர் மீது அலாவதியான பாசமும் நேசமும் அப்படியே அள்ளி கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட பாசமும் நேசமும் வைத்த அவர்கள் 40 வயதிலிருந்து 63வது வயதினுடைய அந்த கடைசி வரைக்கும் அவர்களோடு சகமாக பழகி தொழுது இமாமாக நின்று தொழ வைத்து அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட்டு அந்த மக்களோடு மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரி தோழர்கள் வீட்டுக்கெல்லாம் போய் விருந்துக்கு அழைத்தால் சாப்பிட்டு விட்டு, அது மட்டும் இல்லாமல் இவரிடத்திலே இவருடைய வீட்டிலே தொடர்ந்து 2 மாதங்கள் அடுப்பு எரியாத நிலையிலே அங்குள்ள மக்கள் பிரதிநிதிகள், அந்த ஊரினுடைய வாசிகள் அவர்கள் மனம் வந்து ஆட்டுப்பாலோ ஒட்டகப்பாலோ கொடுத்தால் அதை அன்பளிப்பாக பெற்றுக்கொண்டு அந்த மக்களோடு மக்களாக வாழ்ந்த அவர் ஒரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி தோழர்கள் மத்தியிலே ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அந்த செய்தி எப்படிப்பட்ட செய்தியாக இருக்கிறது என்றால், அல்லாஹ் தன் அடியானிடம் இவ்வுலகம் மறுமையிலே தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த இடம் இரண்டில் எது வேண்டும் என்று கேட்கிறார். அந்த அடியார் அல்லாவிடத்தில் உள்ளதையே அவர் ஏற்றுக்கொண்டார் என்று அந்த செய்தியை நபி தோழர்கள் மத்தியிலே சொல்கிறார்கள். இப்படி சொன்ன உடனே அங்கே அருகில் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழத் தொடங்கிவிட்டார்கள். ஏன் தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடன் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பயணித்தவர். அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் உடன் இருந்தவர், உற்ற தோழராக பயணித்து வந்தவர், அவருக்காக தன்னுடைய மகள் வேண்டும் என்று விரும்பியவர், திருமணம் முடித்தும் கொடுத்தார், தன்னுடைய பொருளாதாரத்தை தியாகம் பண்ணார். எல்லா விதத்திலும் ரசூல்லாவோடு பயணித்ததுனால அவங்களுடைய சொல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணித்து முன்கூட்டியே விளங்கிய அவர், அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை விட்டு விரைவில் செல்ல இருக்கிறார், விடுபட இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அழத் தொடங்குகிறார்கள். அருகில் இருந்த மற்ற தோழர்கள், அவர் அல்லாவிடத்தில் இருப்பது சொர்க்கம், அதை ஒரு அடியார் விரும்பி கேட்டால் அதற்காக இவர் ஏன் அழுகிறார் என்று அறியாத மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு செய்திகளெல்லாம் மக்கள் மத்தியிலே சொல்ல துவங்குகிறார்கள். அது மட்டுமல்லாமல் திடுதிடுப்பு என்று சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருகிறது. அந்த கடமைகளையும் செய்ய எத்தனிக்கிறார்கள். மக்களை அழைக்கிறார்கள், வாருங்கள் ஜனாசா தொழுகை நடத்தலாம். யாருக்கு? உஹது போரில் கலந்து கொண்ட மக்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அலா கத்தல அஹதின் பாத சமானின் சினீன், உஹது போர் நடந்து 8 ஆண்டுகளுக்கு பின் உஹதில் கொல்லப்பட்டவர்களுக்காக ஜனாசா தொழுகை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தினார்கள். அப்படி நடத்திவிட்டு அங்கே மிம்பர் இருக்கிறது, அந்த மிம்பரில் ஏறி நின்று சும்ம தலஅல் மிம்பரி ஃபகால, அவர்கள் மிம்பரில் ஏறி இன்னி பைன ஐதீகும் ஃபரத்துன் ஃபஅன அலைக்கும் ஷஹீத், நிச்சயமாக நான் உங்களுக்காக காத்திருப்பேன், உங்களுக்கான சாட்சியும் ஷஹீதும் நான் தான். அதே போல வ இன்ன மவ்இதக்கும் ஹவுது வ இன்னி அன்துர் இலைஹி மின் மகாமி ஹாதா, என்னை சந்திக்க உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள இடம் கௌசர் எனும் தடாகமாகும். நான் அங்கிருந்தே மறுமையில் எனக்கு பரிசளிக்கப்பட உள்ள தடாகத்தை இங்கிருந்தே பார்க்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே சொல்லுகிறார்கள். இதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்கிறார் என்பதை சூச்சகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதோடு ஒரு எச்சரிக்கையும் சொல்லுகிறார். என்ன தெரியுமா? கவனிக்க வேண்டும் தாய்மார்களே, சகோதரர்களே, நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அன்று நபி தோழர்கள் மத்தியிலே பயந்து சொன்ன வார்த்தை, வ இன்னி லஸ்து அக்ஷ அலைக்கும் அன் துஷ்ரிகு வலாகின்னி அக்ஷ அலைக்கும் துனியா வ இன் தனாஃபசூஹா. நிச்சயமாக நீங்கள் இணை வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்களோ என்று நான் பயப்படவில்லை. ஹத்தா மாறாக உலகத்திற்காக ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டு நீங்கள் அடிபட்டுக் கொள்வீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பின்னால் நடக்க இருக்கக்கூடியதை முன்கூட்டியே எச்சரித்து சொல்லக்கூடிய அந்த செய்தி அந்த நபித்தோழர்கள் மத்தியில் சொல்லி கவலைப்பட்டவர்களாக சொல்லுகிறார்கள். இன்றைக்கும் நம் நிலைமை எப்படி இருக்கிறது? அந்த நேரத்தில் யோசனை பண்ணி பார்க்கணும். மார்க்கத்திற்காக போட்டி போட்ட மக்கள் எங்கே? ஓ, ஒரு குசு குரான்ல ஓதிட்டீங்க, நீங்க 15 ஜுசு ஓட்டிங்களா, அந்த நானும் 15 ஓதி காட்டுறேன் அப்படின்னு போட்டி இருக்காங்க. நான் இத்தனை பேருக்கு தாவா பண்ணிட்டேன், அழைப்பு பணி செய்து விட்டேன், தோ நீ பண்ணிட்டியா, அந்த நான் பண்றேன் அப்படின்னு சண்டை வருதா? தர்மம் நீ இவ்வளவு செஞ்சிட்டியா பள்ளிவாசலுக்கு, நீ இவ்வளவு செஞ்சிட்டியா, நான் செய்யறேன் பாரு அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் இது போன்ற வணக்க வழிபாடுகளிலும் தர்மங்களிலும் தாவா பணிகளும் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்தா அது நன்மையை தரும். ஆனால் இந்த உலகத்திற்காக சண்டை போடுறோம், என்னைய மதிக்கல, என்னைய கண்ணியப்படுத்தல, நீ நான் ஈகோ பெண்களிடத்தில் பார்க்கிறோம், அங்கே எனக்கு இந்த மரியாதை இல்லை, எனக்கு இது கொடுக்கல அது கொடுக்கல, இதுல துனியா. இந்த துனியா என்பது அழிந்து போகக்கூடியது. அயலமோ இன்னமல் ஹயாத்து துனியா லைபு வ லஹுபு வ ஜீனா. இந்த உலகம் என்பது வீண் விளையாட்டு, அலங்காரம், அவ்வளவுதான். இந்த உலகம் நீங்க மூணுக்குள்ள அடக்கம். ஒண்ணு வீணு, எவ்வளவு பெரிய ஆடை உடை நகை நட்டு அத்தனையும் அணிந்தாலும் அத்தனையும் பழசா போகும், அல்லது வித்து போகும், அல்லது அழிஞ்சு போகும், அல்லது கிழிஞ்சு போகும், ஒண்ணும் இல்லாம போகும். அல்லது வீடு வாசல் எல்லாம் அலங்காரமா கண்ணுக்கு தெரியும், அவ்வளவுதான். அல்ல அதெல்லாம் தானே மூணுல முடிச்சிட்டான். வீண் விளையாட்டு அலங்காரம், ஊர் உலகம்லாம் சுத்தலாம், காசு செலவு பண்ணி விளையாட்டா முடிஞ்சு போயிடும். ஆனால் உண்மையிலேயே எது நமக்கு மறுமை தான் நிரந்தரமானது. மறுமை தான் நிரந்தரமானது. அந்த மறுமைக்காக நாம் வாழ வேண்டும், முயற்சிகள் எடுக்க வேண்டும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் அவங்க இறப்பு நெருங்கி வரக்கூடிய நிலையிலே மக்கள் மத்தியிலே அந்த இடத்திலே ஒரு அறிவுரை சொல்லுகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலை என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நபித்தோழர்கள் உற்று கவனிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, இதுவரைக்கும் நீங்கள் இது போன்ற துஆக்களை சொல்லவே இல்லையே, இது போன்ற பாவ மன்னிப்பை சொல்லவே இல்லையே, இது புதிதாக அதிகமாக சொல்லுகிறீர்களே என்ன என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுவான், அந்த அடையாளம் வருகின்ற பொழுது இறைவனை துதிக்க வேண்டும் என்று சொன்னான், அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடையாளம் என்னவென்றால் ஃபத்ஹு மக்கா வெற்றி, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வரஐத்தன் நாஸ் யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிஹிம் வஸ்தக்ஃபிரு இன்னஹு கான தவ்வாபா என்ற அந்த நஸ்ர் சூராவுடைய அந்த வசனங்களை ஓதி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்கள் சாராசாரியாக இஸ்லாத்தை நோக்கி வெற்றியும் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கிறான். அந்த தெரிந்தவுடனே அல்லாஹ்வை புகழ்ந்து சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, இறைவா நீ தூயவன், உன்னை புகழ்கிறேன், என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடு என்று திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய சம்பவம் நடக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒவ்வொரு ரமலானிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். அப்படி வருகின்ற பொழுது முழு குர்ஆனையும் மனனமிட்டு திரும்ப சொல்லிக் கொடுத்து விட்டு செல்வார்கள். அந்த வருடம் வஇன்ன ஜிப்ரீல கான யுஆரிலூனி குர்ஆன குல்ல சனத்தி மர்ரா வஇன்னஹு ஆரலனி ஆம மர்ரத்தைன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வானவர் என்னை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை குர்ஆன் ஓதச் செய்து வந்தார்கள். இந்த ஆண்டு மட்டும் இரண்டு முறை மர்ரத்தானி இரண்டு முறை ஓதச் செய்தார்கள். இதுவும் எதை காட்டுகிறது? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறப்பு நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொன்றாக காட்டிக்கொண்டே இருக்கிறது. நபி தோழர்கள் உணர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாத படுத்த படுக்கையான அந்த நோய் ஏற்படுகிறது. எப்பொழுது ஏற்படுகிறது என்பதை நாளை தினம் பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.